அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் யோகமான காலம். இது நாள் வரையில் உங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருந்தார், வனவாசம் போனதுக்கு சமம். பொதுவாக இந்த ஜென்ம குரு இருப்பாரே ஆனால் அவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. என்னென்னவோ செய்யணும்னு நினைப்பாங்க, எதையுமே செய்ய முடியாமல் தவிப்பார்கள். இதுதான் மிதுன ராசியின் நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது உண்மையா இல்லையா? என்னென்னவோ செய்யணும், அப்படி செஞ்சிடணும், இப்படி செஞ்சிடணும், அதெல்லாம் சாதிக்கணும், அவ்வளோ ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், இப்படி போயிட்டு இப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணால் இவ்வளோ வந்துடும், எல்லாம் நினைப்பீங்க. ஆனால் உங்களால் செயல்படுத்த முடியாது. தடைகள் இருக்கும். மனித தடைகளாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸாக இருக்கலாம், பிஸ்னஸில் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். கூட இருக்கிறவங்களையும் உங்களுக்கு இந்த தடைகளை ஏற்படுத்துவார்கள். அப்போ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, எதுக்கெடுத்தாலும் ஒரு எவனாவது ஒருத்தன் வந்து முட்டுக்கட்டை போடுறான் சாமி, முன்னுக்கு வரவே விடமாட்டுறாங்க. அவன் ஒருத்தன் காசு வாங்கிட்டு போனான், காசே கொண்டு வந்து தரலை, கொடுக்க மாட்டேங்கிறான், ஏமாத்துறாங்க. எதுக்கெடுத்தாலும் முட்டுக்கட்டையாக உள்ளது. அப்போ இந்த முட்டுக்கட்டைக்கெல்லாம் என்ன காரணம்? ராசியில் இருந்த குரு பகவான். அப்போ மிதுன ராசி என்பர்களே, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் ராசியில் இருந்த குரு பகவான். அதனால தான் மிதுன ராசிக்கு வளர்ச்சி இல்லை, மெயினாக ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது, வளர்ச்சி தடைபடுவது, குடும்ப வளர்ச்சியாக இருக்கலாம், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது, நண்பர்களே எதிரிகள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு உங்களையே அழிச்சிட்டு முன்னுக்கு வரணும்னு நினைப்பான். அல்லது நீங்கள் கொலீக்ஸாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஓனர்ஸாக இருக்கலாம், சேர்மேனாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், நீங்கள் வேறு ஹையர் பொசிஷனில் இருப்பீங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவனாக இருப்பான். அப்போ அந்த மாதிரியான போட்டி பொறாமைகள், நீங்கள் திருப்பதியிலே ஒர்க் பண்ணாலும் சரிதான், டிடிடியிலே ஒர்க் பண்ணாலும் சரிதான், பெருமாளுக்கு பக்கத்திலே இருந்தாலும் சரிதான், மிதுன ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போட்டி பொறாமைகள் அங்கே கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி துல்லியமாக உங்களுக்கு யாரும் ஜாதகம் சொல்வதே கிடையாது. நிச்சயமாக நான் அடித்து சொல்ல முடியும். இவ்வளோ ஒரு அக்யூரன்சியாக மிதுன ராசிக்கு போட்டி பொறாமையால் தான் அவங்க லைஃபு டிஸ்டர்ப் ஆகுது, எல்லாமே தடைப்படுது, எல்லாமே கெட்டு போகுது. அந்த போட்டி பொறாமை விலகினா தான் அவங்க முன்னுக்கு வர முடியுங்கிற விஷயத்தை யாரும் சொல்வது இல்லை. மிதுன ராசி என்பர்களே சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும், வளர்ச்சி இருக்கும், வாரி கொடுக்கும், இப்படித்தான் வியூஸுக்காக ஏமாத்துறாங்க. ஆனால் உண்மையிலேயே மிதுன ராசி என்பர்களே போட்டி பொறாமை உங்களை போட்டு வாட்டி வதைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த மாசத்திலிருந்து, நவம்பர் மாசத்திலிருந்து ஒரு மூன்று மாதங்கள், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த மூன்று மாதங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் போய் இருந்துட்டு ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ஜாபு தேடக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபு கிடைச்சிரும், ஆனால் அங்கே கூட வேலை செய்யோட ஆணோ பெண்ணோ உங்களை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, ஒரு என்கொயரி போய்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டிலேருந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. சம்திங் ஏதோ ஒரு புள்ளி இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கா? கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இருக்கும். அதே போல் வெளிநாடு போயிருப்பாங்க, வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, வேலையே கிடைக்காது, வேலை செஞ்சிருந்த வேலை போயிடும். அங்கே டைம் அவுட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, அங்கே வேலை கிடைக்காது. அல்லது ஊருக்கு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இத்தனாம் தேதிக்குள்ளே நம்ம டிசம்பருக்குள்ளே எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, இல்லைன்னா நான் வந்து ஊருக்கு தான் வரணும், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் சாமி, நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன். அப்போ இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், அல்லது பிஸ்னஸ் சென்டரு, இன்னும் கூட சொல்லப்போனாக்கா மிதுன ராசி என்பவர்களே I T sectors I T sectors start up business செய்யக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஆப் டெவலப்பர்ஸாக இருக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம். மெயினாக ஐடி செக்டர்ஸு, பார்ட்னர்ஸுக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஐடி ஃபீல்டிலே கூட நிறைய பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் போட்டி பொறாமைகள் அல்லது கால நேரத்தால் வரக்கூடிய ட்ரபுள்ஸ் இருக்குமே. ஆனால் ஏன் கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியல சாமி, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருந்தேன், இப்போ நான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். இதுதான் மிதுன ராசி அன்பர்கள். அப்போ கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான துன்பங்களாக இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். மிதுன ராசிக்கு அற்புதமான மாசமாக, வளர்ச்சியை தரக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது. வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏன்னா மிதுன ராசியை பாருங்க, ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், நிறைய வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். நிறைய வெளிநாட்டு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, வெளிநாடு போகணும். அதே போல் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சின்னத்திரையை சார்ந்தவர்கள், மெயினாக விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அப்போ இவங்க எல்லாருக்குமே மடாதிபதிகள் போன்ற ஆன்மீக பெரியோர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட மிதுன ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களை உணர்ந்து சொல்கிறேன். நவம்பர் மாதம் உங்களுக்கு நன்றாக அமையப் போகுது. அப்படி அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஒரு கன்சல்டிங் வச்சுக்கோங்க. உங்கள் பிறப்பு ஜாதகம் மிக துல்லியமான பதிலை சொல்லும் மிதுன ராசி அன்பர்களே.